வணக்கம். summer ஆரம்பிச்சிருச்சு. வெயில் மண்டையை போட்டு பொளக்குது. வெளியே தலை காட்ட முடியல. நம்ம வீட்டில் fan, ac இதெல்லாம் நிற்காம தான் ஓடிட்டுருக்கு. ஆனால் கரண்ட்டு போயிடுச்சுன்னா இது எதுவும் உதவ போகிறதில்ல. அதனால தான் இன்றைக்கி ஒரு சூப்பரான ப்ராடக்டை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதுதான் mini U S B desk fan. வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம இந்த ப்ராடக்டை அன்பாக்ஸ் பண்ணலாம். பாக்ஸ் நல்லா சின்னதாக நீட்டாக இருக்குது. பாக்ஸ்குள்ளே என்னென்ன ஐட்டம்ஸ் வருதுன்னு சொல்லி நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஓப்பன் பண்ணதுமே முதல்ல நமக்கு அந்த fan யூனிட் இருக்குது. ஒரு சின்ன ஹோல்டர் கொடுத்துருக்காங்க, அந்த ஃபேனை நம்ம வந்து இதில் மாட்டி வச்சுக்கிற மாதிரி. வேறு எதுவும் பாக்ஸ்குள்ளே இல்லை. இப்போது நம்ம இந்த ப்ராடக்டை சைடில் வச்சுட்டு பாக்ஸில் fan பற்றின இன்ஃபர்மேஷன்ஸை பார்ப்போம். பாக்ஸோட ஃப்ரண்ட்டில் ஃபேனோட இமேஜ் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கீழே மேட் இன் இந்தியா அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணுற மாதிரி ஒரு சின்ன சிம்பிள் கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் திருப்பினோன்னா ஃபேனோட யூஸ் கேசஸ் பற்றி சொல்லியிருக்காங்க. அங்கே தான் நடுவில் ஒரு இமேஜில் அந்த கிளிப்பை எப்படி நம்ம டெஸ்கில் மாட்டி வச்சுக்கலாம் அப்படிங்கிறத காட்டியிருக்காங்க. ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் சின்ன குழந்தைங்க இருந்தாங்கன்னா அந்த ட்ராலியில் கூட இந்த ஃபேனை மாட்டி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இமேஜ் போட்டிருக்காங்க. ஸோ இந்த பக்கம் திருப்பினோன்னா இதில் வந்து what information எல்லாமே அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அந்த வாட் இன்ஃபர்மேஷனுக்கு மேலே இந்த ஃபேனோடைய கேரக்டரிஸ்டிக்ஸ் எல்லாமே நீட்டாக பாயிண்ட்ஸில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த பக்கம் அந்த fan என்னென்ன கலரில் வருது அப்படின்னு போட்டிருக்காங்க. நம்மக்கிட்ட இருக்கிறது பிங்க் கலர் யூனிட். இப்போது நம்ம இந்த பாக்ஸை ஓரமாக வச்சுட்டு ஆக்சுவல் ப்ராடக்டை பற்றி பார்க்கலாம். ஃபேனை கையில் பிடிச்சதுமே அதோடைய பில்ட் குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்குது. பிளாஸ்டிக் பில்டு தான். முன்னாடி ரெண்டு பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. கீழே இருக்கிற பட்டன் தான் ஃபேனோட ஸ்பீடை கண்ட்ரோல் பண்ண. ஃபர்ஸ்ட் டைம் ப்ரெஸ் பண்ணதும் ஸ்லோவாக சுற்றுது, செகண்ட் டைம் ப்ரெஸ் பண்ணதும் ஃபாஸ்ட்டாக சுற்றுது. மேலே இருக்கிறது எல்இடிக்கான பட்டன். ஒரு தடவை ப்ரெஸ் பண்ணிட்டு விட்டோம்னா எல்இடிஸ் எல்லாமே கண்டினியூஸில் வேறு வேறு கலரில் எரியுது. இன்னொரு தடவை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா blue colour and then off ஆகிடுது. ஃபேனுக்கு பின்னாடியுமே நம்ம பாக்ஸில் பார்த்தா அந்த what information எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஃபேனோட சைடில் ஒரு மைக்ரோ usb போர்ட் கொடுத்துருக்காங்க சார்ஜிங்காக. சார்ஜரை கனெக்ட் பண்ணதும் ஒரு எல்இடி லைட் எரியுது இண்டிகேட் பண்ணுறதுக்காக. இப்போது இந்த ஃபேனை அந்த ஹோல்டரில் எப்படி மாற்றுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம ஃபேனோட கீழே சின்ன ரிட்ஜஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த ஃபேனை உள்ள ஹோல்டரில் வச்சு சும்மா லைட்டாக அப்படி சுற்றுனீங்கன்னா அது பாட்டுக்கு போய் லாக் ஆகிடுது. அவ்வளோதான், ரொம்ப ஈஸி தான். ஃபேனோட வால்யூம் ஸ்லோ ஸ்பீடில் ஒரு செவன்ட்டி டெசிபிள்ஸ் கிட்டையும் ஹை ஸ்பீடில் ஒரு எயிட்டி எயிட்டி ஒன் டெசிபிள்ஸ் கிட்டையும் இருக்குது. இது ரொம்ப ஒரு ஆபத்தான சவுண்ட் லெவல்ஸ் எல்லாம் கிடையாது. இந்த ஃபேனை நான் மெயினாக பாத்ரூமில் யூஸ் பண்ணுறதுக்காக தான் வாங்கினேன். ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி இருந்த வீட்டில் பாத்ரூமில் எக்ஸாஸ்ட் fan கொடுத்துருந்தாங்க. ஆனால் புது வீட்டுக்கு வந்து பார்த்தா
வச்சாம்பாரு ஆப்பு எனக்கு.
நான் இந்த ஃபேனை ஒரு ஒரு வாரமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். யூஸ் பண்ணதில் பாசிட்டிவ்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபேனுடைய அந்த ஏர் ஃப்ளோ ரொம்ப நல்லாவே இருக்குது. ப்ளஸ் பேட்ரி ரொம்ப நல்லாவே நிற்கிது. நெகட்டிவ்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு என்கிட்ட நெகட்டிவ்னு சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. ஆனால் இந்த ஃபேனுடைய லாஞ்சிவிட்டி, அதாவது இந்த fan எவ்வளோ நாளைக்கு உழைக்கும் அப்படிங்கிறது மட்டும்தான் எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். ஆனால் எழுநூறுரூவா இந்த ஃபேனுடைய விலை அப்படிங்கிறதுனால ரொம்ப நாளைக்கு உழைக்கும் அப்படின்னு தான் நம்புகிறேன். இந்த ஃபேனுடைய பர்ச்சேஸ் லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை யூஸ் பண்ணி இந்த ஃபேனை வாங்கினீங்கன்னா அது நம்ம சேனலுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் முக்கியமாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.